வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சிறுகீரை பாசிப்பருப்பு போட்டு கூட்டுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து பெரட்டல். அது வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த சூடான சாதத்தில் மேலே அப்படியே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த பாசிப்பருப்பு கூட்டு வச்சு இந்த கத்திரிக்காய் பெரட்டல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு மட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான காம்போங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. பாசிப்பருப்பும் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீரையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து சூடான சாதத்தில் இந்த பாசிப்பருப்பு கூட்டு வச்சு கத்திரிக்காய் பிரட்டல் வச்சு இன்றைக்கி கா இன்றைக்கி நான் வந்து லஞ்ச் செஞ்சுருக்கிறேங்க. ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு வந்து பாசிப்பருப்பு போட்டு கீரை கூட்டு வச்சாங்கன்னா அது ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அவங்க ரொம்ப விரும்புவாங்க. நாங்கள் காலையில் கோயிலுக்கு போயிட்டு வர்றப்போ பல்லடத்துக்கிட்ட தோட்டத்தில் அப்போ தான் கீரை வந்து எல்லாம் ஆ எல்லாம் அறுத்து கட்டு போட்டு வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்தேங்க. வாங்கிட்டு வந்த உடனே செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் பாசிப்பருப்பை வந்து ஒரு ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. அப்புறம் கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கத்திரிக்காயுமே பார்த்திங்கன்னா அந்த பக்கத்து தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதைத்தான் வாங்கிட்டு வந்து செஞ்சுருக்குங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பருப்பு கூட்டு வந்து கீரை கூட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் போட்டு ஜீரகம் நல்லா எண்ணெயில் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கை சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து சின்ன வெங்காயத்தில் செய்கிறப்போ அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெயில் செய்கிறப்போ அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டு எல்லாத்தையும் எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து இந்த கூட்டு ரொம்ப ந ரொம்ப நல்லா ரிச்சாக வேணும்னா நீங்கள் வந்து ஒரு பாதி நெய்யும் கூடி சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து தக்காளியும் சேர்த்து இந்த வெங்காயம், ஜீரகம், தக்காளி, வரமிளகா எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வந்து நாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வதங்கணுன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டீஸ்பூன் போல் வந்து சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் இதோட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து அதையும் ஒரு அதாவது அதை பச்சை வாசனை போக நம்ம வந்து லைட்டாக வந்து எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாங்க. அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இதோட சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்துன உடனேயே ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி தண்ணி வந்து நிறையா விடணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா கீரையில் வேகிறப்பே பார்த்திங்கன்னா கீரையில் வந்து தண்ணி விடும். அதனால் வந்து கீரை போட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. பெரட்டிட்டு லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இதை வந்து பெரட்டுறப்பவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இப்போ நல்லா பெரட்டியாச்சு. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கீரையெல்லாம் வற்றி லைட்டாக தண்ணி அதுவே விட்டுருக்கு. இப்போ இதோட சேர்ந்து நாம் வந்து வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பாசிப்பருப்பு, அதை வந்து இதோட சேர்த்திக்கலாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷுங்க. ஆனால் வந்து டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. இப்போ பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஆல்ரெடி பாசிப்பருப்பு வேக வச்சிருப்ப அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுங்க. அதே தண்ணி போதுமானது. உங்களுக்கு சப்போஸ் தண்ணி பத்தலை அப்படிங்கிற ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. நான் அந்த பருப்பில் இந்த தண்ணியே விட்டு நல்லா எல்லாம் அந்த பருப்பு அந்த கீரை எல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதி வந்தால் போதும். கடைசியில் மேலால் வந்து தேங்காய் பூ தூவி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு எடுத்திங்கன்னா பாசிப்பருப்பு சிறுகீரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த பருப்போட ஃப்ளேவரும் அந்த கீரையோட வாசமும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். வணக்கிறப்பவே அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். இப்போ வந்து சிறுகீரை பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. மாற்றிட்டு நாம் வந்து ஒரு ஸ்பூன் போல் பச்சை தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம கிளறி வச்சிடலாங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து கத்திரிக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கருப்பு முழு உளுந்து எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அப்புறம் சோம்பு, ஜீரகம், மல்லி எடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு போல் வரமிளகா எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சோண்டு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு நாலு பல் பூண்டை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு வரமிளகாயும் இதோட சேர்த்திட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. நல்லா கலர் மாதிரி அந்த ரா ஃப்ளேவரெல்லாம் போய் நல்லா அந்த ஒரு ரொம்ப நல்லா வறுத்த மணம் வரும் பார்த்தீங்களா, அந்த மணம் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. இதோட வந்து ஒரு பிடி வந்து நடக்கடலையும் சேர்த்துருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். இந்த நடக்கடலை, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இதில் உளுந்து பார்த்திங்கன்னா கருப்பு முழு உளுந்து சேர்த்துருக்குறேன். அதனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதனால் எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா அந்த ஸ்மெல்லு வர வரைக்கும் வறுத்ததுக்கப்புறம் தேங்காயும் சேர்த்தி தேங்காயும் வந்து சிம்மில் வச்சு ஓரளவுக்கு நல்லா வறுத்துக்கங்க. வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஆற வச்சு தண்ணி விடாமல் நல்லா கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து அரைச்சி அந்த மசாலாவை நீங்கள் ஸ்டஃப் பண்ணி, கத்திரிக்காயினாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாவெல்லாம் வச்சு ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்றப்போ உண்மையுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா நான் பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து தேங்காயெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஜாரில் சேர்த்தி தண்ணி விடாமல் கொர கொரப்பாக வந்து அடைச்சி அரைச்சி எடுத்துக்கலாங்க.
ஏன்னா ஆல்ரெடி வந்து கடலக்கொட்டை நம்ம சேர்த்திருக்கங்காட்டி அதை அரைக்கிறப்பவே கொஞ்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் பசப்பு கொஞ்சம் அதிலே வரும், அதே போதுமான அளவு. இப்போ இதில் வந்து அரைக்கிறப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரியே கீரை வாங்கின இடத்துல தான் கத்திரிக்காயும் அவங்கக்கிட்ட ஒரு நாலஞ்சு செடி என்னமோ அவங்க வச்சுருந்தாங்க, அவங்க ஓன் யூஸுக்காக வச்சுருந்தாங்க. அதனால் நான் அவங்ககிட்டருந்து பறித்து வாங்கிட்டு வந்தேங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதை வந்து உள்ளே வந்து நாலாக கட் பண்ணி அந்த கத்திரிக்காய்க்குள்ளே வந்து கொஞ்சமாக மசாலா வச்சு வெளியில் வராத அளவுக்கு நல்லா உள்ளே வச்சு நல்லா ஸ்டஃப் பண்ணி மூடி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா கத்திரிக்காயும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், உள்ளே எல்லாம் மசாலா இருக்குது, மீதி மசாலாவாக இருக்கும். அந்த மசாலாவை வந்து நீங்கள் வச்சுருங்க. நம்ம வந்து கடைசியாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் வந்து இருக்கிற கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இதில் எங்கள் செடியில் இருந்த கத்திரிக்காயும் ஒன்று நான் எடுத்து பறித்து போட்டிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறையா ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வந்து ஆயிலில் தாங்க செய்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு நாலஞ்சு போல், அதாவது அந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே வதங்கணுங்க. உங்களுக்கு எந்த அளவு குவான்டிட்டி எடுத்துருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காயை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சிடலாங்க. இது வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு கத்திரிக்காயை வந்து நல்லா சுண்டாக வந்து நம்ம வந்து வறக்கணுங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற மசாலாவும் அந்த முதலே நல்லா வறுத்தாச்சு, இருந்தாலும் அந்த கத்திரிக்காயோட சேர்ந்து ஜெல்லாகி உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ நான் வந்து எல்லா கத்திரிக்காயும் உள்ளே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் நாம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடிடலாம். அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். பாருங்கள், எல்லாமே வச்சாச்சு. மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். வந்து ஃபஸ்ட்டு கீழே எல்லாம் நல்லா நிறம் மாதிரி நல்லா வெந்திருக்குங்க. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா கீழே எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அப்படியே வந்து பெரட்டி போடலாங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை மூடி போட்டு மூடி மூடி நம்ம பெரட்டி விரட்டி வந்து எண்ணெயிலேயே வந்து கத்திரிக்காயை வந்து வேக வைக்கணுங்க. இப்படி பெரட்டினதுக்கப்புறம் முதல்ல ஆல்ரெடி மசாலாவில் வந்து உப்பு போட்டிருக்குறோம், உப்பு இருக்கும். நீங்கள் சப்போஸ் இப்போ வந்து கத்திரிக்காய்க்கு மேலே வந்து கொஞ்சம் உப்பு வேணும்னா லைட்டாக இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு மசாலாவில் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ மேலால் வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நாம் இருக்கிற மீதி இருக்கிற பொடியையும் போட போகிறோம் கடைசியாக. அதனால் வந்து உப்பு சேர்க்குறப்ப மட்டும் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மறுபடியும் பரட்டி விடலாங்க. பரட்டி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். அதாவது ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுட்டு எடுத்து எடுத்து நம்ம வந்து பெரட்டி விட்டுட்டே இருக்கணுங்க. இது செய்கிறதுக்கும் கொஞ்சம் பொறுமை தான் அவசியம். ஆனால் டேஸ்ட் மட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ மூடி போட்டாச்சு. மறுபடியும் எடுத்து நல்லா பெரட்டி விடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஆல்மோஸ்ட் வந்து மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், அந்த மேலே இருக்கிற மசாலாலாம் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ வந்து மீதி இருக்கிற மசாலாவையும் போட்டு கத்திரிக்காயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வைக்கலாங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு டைம் மூடி போட்டு எடுத்து நீங்கள் எடுத்து எடுத்து கிளறிட்டே இருந்தீங்கன்னா அந்த இருக்கிற மசாலாவும் பார்த்திங்கன்னா கத்திரிக்காயோடு சேர்ந்து நல்லா ஜெல்லாகி வந்துடுங்க. அவ்வளோதாங்க. அதை அந்த மசாலாவோட அந்த கத்திரிக்காயும் வச்சு சாப்பிட்றப்போ அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கத்திரிக்காயும் ரெடி ஆயிடுச்சு, பருப்பு கூட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இப்போ தான் சாதம் வச்சேன். பாருங்கள், கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா உடையாமல் உள்ளே இருக்கிற மசாலாலாம் வெந்து நல்லா வந்திருக்குது. இப்போ சூடான சாதத்தில் மேலே வந்து நெய் ஒரு ஸ்பூன் போல் விட்டு நாம் வந்து இப்போ ச பரிமாறலாங்க. இப்போ என் பையன் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்காட்டி அவன் அவசரத்தில் யூனிஃபார்ம் போட்டு இப்போ நான் தான் அவனுக்கு பிசைஞ்சு ஊட்டி விடணும். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கீரையோடு சேர்த்து பிசைஞ்சு அந்த கத்திரிக்காயும் அந்த பொடியாக போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவையும் சேர்த்து வச்சு சாப்பிடணுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அதோட வச்சு அந்த மசாலாவையும் வச்சு சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா உண்மையாலுமே அதோட டேஸ்ட்டு வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த காம்பவுண்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிஷ்ஷு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. நன்றி, வணக்கம்.